ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் super super one gram model bangles collections எல்லாமே பார்க்க போகிறோங்க. ஸோ இதெல்லாமே பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் பேங்கிள். ஸோ இந்த பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துடணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே உங்களுக்கு பிடிச்சதா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை நம்ம செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பர் ப்ரிட்டி பேங்கிள் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஒரு டிசைன் பார்த்துருப்போம். ஸோ அது கொஞ்சம் different patterns like zigzag patterns மாதிரி வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்ட்ரைட் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ வேர் பண்ணனா கோல்டு இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஸோ சூப்பர் ஃபீட்பேக் வந்த ஒரு சிமிலர் டைப் பேங்கிள்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வந்திருக்குங்க. ஸோ சேம் ப்ரைஸ் காஸ்ட் தான் உங்களுக்கு வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேங்கிள்ஸ் ஆர்டர் பண்ணும்போது கம்பல்சரி வந்து பேங்கிளோட சைஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். நிறைய பேர் வந்து பேங்கிள் சைஸ் மென்ஷன் பண்ணுறதே இல்லை. ஸோ திரும்ப நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி பேங்கிள் சைஸ் கேட்டு அப்புறம் தான் மென்ஷன் பண்ணுறீங்க. ஸோ பேங்கிள் நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனாலே கம்பல்சரி வந்து பேங்கிளோட சைஸ் வந்து மென்ஷன் பண்ணணுங்க. ஸோ பேங்கிள் சைஸஸில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றதும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசாக வந்து சேனல் பார்க்க வரீங்க. பேங்கிளில் வந்து two four two six two eight two ten இந்த நாலு சைஸஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பேங்கிள் சைஸ் தெரியாது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பேங்கிள், ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ யூஸ் பண்ணுற பேங்கிள் எடுத்துகிட்டு இந்த இந்த ஸ்கேல் வச்சு சென்டராக வச்சு மெஷர் பண்ணி ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து பேங்கிள் மெஷர் பண்ணி உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிடலாம் என்ன சைஸ் அப்படின்றத. ஸோ அது சம்மந்தமாக ஒரு வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் போய் அதை பார்க்குறதுனாலும் பார்த்து அதன் பிரகாரம் சைஸ் நீங்கள் டேரெக்டாகவும் மென்ஷன் பண்ணலாம். ஸோ சூப்பர் ப்ரிட்டி பேங்கிள்ஸ், இந்த பேங்கிளோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just four five zero plus shipping. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே வரும். நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இதோட என்னோட கை சைஸ் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கை சைஸ் பார்த்துட்டு வாங்குறதுனாலும் வாங்கலாம். Two point six. இப்போ நான் வார் பண்ணியிருக்க bangle two point six. Price வந்து four fifty rupees plus shipping. நானூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும்.
சூப்பராக இருக்குது. ஸோ நிறைய பேங்கிள்ஸ் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணலாம். முடிஞ்சால் இந்த வீடியோலேயே நம்ம வந்து வின்னர் லிஸ்ட்டுமே அனௌன்ஸ் பண்ணிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரொம்ப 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 ப்ரிட்டியான ஒரு பேங்கிள். சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவி சூப்பர் ஃபினிஷிங், எந்த டிசைன் ஒர்க்கும் இல்லை, ப்ளைனாக வருது இந்த பேங்கிள்ஸ். ஸோ இதில் வந்து two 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 four two six two eight two ten எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் அண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோடு வருது. ஸோ இதுலையுமே இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்கிள்ஸில் இந்த மாதிரி டிசைன் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் இந்த மாதிரி பால்ஸ் ஒர்க் வர மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது நான் போடுற சைஸ் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Three fifty rupees plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கேரண்டியில் வரும், ரீபாலிஷிங்கும் உண்டுங்க. Super pretty bangles. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்துமே give away gift model bangles. So இந்த பேங்கிள்ஸோட ப்ரைஸ் மென்ஷன் பண்ணுறேன். Size two four two six two eight two ten sizes available. So ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். ஃபினிஷிங்குமே வேறு லெவலில் இருக்குது. நாம் கிவ் அவே கிஃப்ட்லேயே இந்த மாடல் காமிச்சிருக்கோம். Four fifty rupees plus shipping, நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக இருக்குது, ரொம்ப ஹெவி இல்லாமல் லைட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் வெயிட்டுமே லைட்டாக இருக்குது. Four fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது அட்ஜஸ்டபிள் பேங்கிள். ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. லைக் இதில் வந்து எனாமல் வந்திருக்கு. நம்ம ப்ளைனுமே பார்க்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். Adjustable bangles. So இது வந்து பார்த்தீங்கன்னா adjustable up to two twelve வரைக்கும் அட்ஜஸ்டபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு சைஸ் வாரியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப சின்னதாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி சைஸ் வாரியாக வாங்கிக்கலாம். Adjustable bangle. So so ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங். ஸோ இப்போ நான் காமிக்கிறது two eight I think. So two four two six நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குது, ப்ரிட்டியான ஒரு பேங்கிள். இதோட ரேட் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Three twenty rupees plus shipping, முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்ன அழகாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கேரண்டியில் வந்துடும். ஸோ ஃபுல் ஸ்டாக் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் பேக்கெட்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Three twenty rupees plus shipping charge. அடுத்துமே ஒரு சூப்பர் பேங்கிள். இதுவுமே நல்லா திக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி பேட்டர்னில் எலிஃபென்ட் டிசைன்ஸ் வரதோட த்ரீ ஃபிஃப்டி ருபீஸில் நம்ம அட்ஜஸ்டபிள் பேங்கிள் பார்த்தோம். ஸோ இது வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வரும். இது அட்ஜஸ்டபிள் கிடையாதுங்க. ஸோ இது கூட ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுற, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும், இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க.
Simple and super. Two fifty rupees plus shipping. So real கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அண்ட் இது இந்த மாதிரி பேங்கிள்ஸும் உருட்டு பேங்கிள்லாம் எல்லாருக்குமே தெரியும், அவ்வளோ சீக்கிரம் பெண்ட் ஆகாது. நல்ல quality, quality wise very good. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Two fifty rupees plus shipping. And அடுத்த டிசைன்ஸ் பார்க்கலாம். ஸோ அடுத்துமே ஒரு சூப்பர் பேங்கிள் பார்க்க போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வர மாதிரி, முன்னாடி காமிச்சது சிங்கிள் பால், இது வந்து உங்களுக்கு த்ரீ பால்ஸ் வரும். Two ninety nine rupees plus shipping, இரநூத்தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வருது. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two ninety nine plus shipping, இரநூத்தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும். இதுவுமே நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ ரொம்ப சூப்பரான finishing. So two two ninety nine rupees plus shipping. சூப்பராக இருக்குது பாருங்கள். Two double nine plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். டூ டூலேருந்து அவைலபிலிட்டி இருக்குது. Two ninety nine rupees shipping மட்டும் அடிஷ்னலாக வரும். கம்பல்சரி வந்து சைஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பிரிட்டியான பேங்கிள்ஸ், அட்ஜஸ்டபிள் பேங்கிள் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே ஒரு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. எனாமல் இல்லாமல் ப்ளைனில் வரும். ஸோ இது எனாமல் இல்லாமல் ப்ளைனில் வரும். இதுவுமே adjustable bangle three fifty rupees plus shipping charge வருது. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. Super finishing. இதில் எல்லா சைஸஸுமே அவைலபிள் இருக்குங்க. Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Three fifty rupees plus shipping, முந்நூற்றம்பது கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. அடுத்த டிசைன் பார்க்கலாம். இது வந்து அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ் உங்களுக்கு. அடுத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் ப்ரிட்டி பேங்கிள் பார்க்கலாம். இதில் வந்து ஃப்ளார் பேட்டர்ன்ஸோடு வருது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. ஸோ யூஸ்வலாக நமக்கு பேங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக வரும். இந்த பேங்கிளோட கம்பிலே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லைக் ஒரு மாதிரி பின்னல் டைப்பில் வருதுங்க. இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பர் ஃபினிஷிங் அண்ட் சூப்பரான quality. Two four two six two eight sizes வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வார பண்ணால் இது எல்லாமே யூனிக் டிசைன்ஸ், சூப்பராக இருக்கும். ரேட் வந்து மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Three fifty rupees plus shipping charge, முந்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ கம்பல்சரி வந்து பேங்கிளோட சைஸ் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா பேங்கிள்ஸுமே ஃபுல் ஃபுல் ஸ்டாக் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. நீங்கள் சேல்ஸ்க்கு வேணால் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சேல்ஸ்க்கு வாங்கும்போது ஒரு டிசைனில் மினிமம் வந்து டுவெல் டிசைன்ஸ் வந்து வாங்கணும். ஸோ வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்ஸ் வரும். ஸோ நம்ம இப்போ வந்து போன வீடியோஸ்க்கான வின்னர் லிஸ்ட்டுமே பார்த்துடலாம், யார் யார் வின்னர்ன்றதை.
ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது நம்ம வீடியோ வந்து ஒரு சூப்பர் வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அண்ட் ரொம்ப ரொம்ப thank you so much for we are going to reach one lakh கிட்ட ரீச் பண்ண போகிறோம் த்ரீ டேஸில். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு பெரிய சப்போர்ட் இது. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான் பாசிபிள். நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ தூரம் நாங்கள் வந்தே இருக்க முடியாது. நீங்கள் மட்டும்தான் அதுக்கு ரீசன். அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அதனால் ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னா, இந்த இதில் பார்த்தீங்கன்னா seven hundred and thirty comments வந்து வந்திருக்கு. அதனால் இதில் வந்து நான் மூணு வின்னர் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைன் டிசைட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோக்கான வின்னர் யார் யார் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த வீடியோ லிங்க்கை நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு கமெண்ட் பிக்கரில் நம்ம போடலாம். ஸோ மூணு வின்னர் வந்து செலக்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த மூணு வின்னருக்குமே same day dispatch. So we're very happy. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது வார்த்தையில் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு ஒரு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இவ்வளோ கமெண்ட்ஸ் அண்ட் இவ்வளோ லைக்ஸ் அண்ட் இவ்வளோ வியூஸ் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம் லிமிட்டுன்னு கொடுத்துருக்கு. ஸோ நான் ரெண்டு வாட்டி பிக் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன், அப்போ தான் ரேண்டமாக வரும். ஃபைவ் ஹண்ட்ரட் தான் மேக்ஸிமம் லிமிட். ஸோ இதில் இருக்கக்கூடிய வின்னர் இதுலேருந்து ஒருத்தர் எடுக்கலாம். திரும்ப வந்து நம்ம கமெண்ட் பிக் பண்ணி அதுலேருந்து ஒரு வின்னர் எடுக்கலாம். ஓகே, நான் வந்துட்டு உங்களுக்கு ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த மூணு வின்னர் நேம் நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பிக்கர் மூலிமா வந்து வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் அதை பண்ண முடியல. சம் அப்கிரேட் கேட்குறதுனால என்ன பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்கிரேட் பண்ணிவிட்டு அப்கிரேட் பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக வந்து வின்னர் லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.